I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so. No, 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 no. Maybe someday you'll have it your way. Maybe someday it'll all work out. Until then, nope, a nope, a nope, a nope, definitely nope, a nope, nope, a nope. Probably never, ever, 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 ever. Maybe someday it'll all work out. Until then, nope, a nope, a nope, a nope, definitely nope, a nope, nope, a nope. Probably never, ever, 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 ever gonna happen. Oh no.
Hello friends, welcome to SivaGiri channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து தமிழிலே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க, ஷாப்பிங் விலாக் தான் இது. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, அக்கா என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு விலாக் ஒன்று போடுங்க, ஷாப்பிங்லாம் நீங்கள் போக மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, அவங்களுக்காக தான் அந்த விலாக் வந்து. வேறு ஒரு வேலையாக தான் வெளியில் வந்திருந்தோம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாச்சு. அந்த ரொம்ப நாளாக ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதங்கள் ஆச்சு வெளியிலலாம் வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு ஷாப்பிங் வந்து ரெண்டாவது ஜூஸ் கடைக்கெல்லாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சா. சரி, இன்றைக்கி ஒரு வெளியில் வர நேரம் தானே, அதுவும் நம்ம வீட்டில் இருக்க பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வெளியில் வர நேரத்தை வந்து நம்ம வந்து நமக்காக நம்ம பயன்படுத்திக்கணும். எங்கெங்கெல்லாம் போக தோணுதோ போயிட்டு வந்துட வேண்டியதான் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஜூஸ் கடைக்கு வந்து வந்தாச்சு. இது எங்களோட ஃபேவரட்டான ஒரு ஜூஸ் கடைன்னே சொல்லலாம். பாப்பாலாம் வந்து ப்ரெக்னென்சி நான் அந்த டயத்துலலாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த ஜூஸ் கடைக்கு தான் அதிகமாக வருவோம். ஏன்னா இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் பார்க்க கொஞ்சம் டைம் ஆயிருமா, அந்த ஜூஸ் கடையில் தான் வந்து டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறது. கன்சீவாக இருக்க டயத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த ஜூஸ் கடையில் குடித்தோம்னா எந்த ஒரு சளியுமே பாப்பாக்கெலாம் பிடிக்காது, நல்லா செட் ஆயிடுச்சு எங்களுக்குமே. அதனால வந்து மேக்ஸிமம் இந்த கடைக்கு தான் நாங்கள் எப்போதுமே வர்றது. வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஜூஸ்லாம் ஆர்டர் பண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து பேசிட்டு, ஏன்னா குட்டீஸ்லாம் வந்து அங்கன்வாடியில் விட்டுட்டு வந்தாச்சு இன்றைக்கி. பாட்டி வீட்டில் இருக்கிறனால சரி பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் தான் வேறு ஒரு வேலையாக வந்தோம். அப்படியே இங்கே வந்து பார்த்து பேசிட்டு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக பார்த்து பேசிட்டு போயாச்சு. கொஞ்சம் டைம் வந்து நல்லா செலவு பண்ணோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திங்ஸுமே கொஞ்சம் வாங்க வேண்டியிருந்துச்சு. பாப்பா வந்து இந்த வருஷம் ஸ்கூலில் சேர்த்துறணும், அதனால் கொஞ்சம் வாட்டர் பாட்டிலு அப்புறம் அவங்களுக்கு தேவையான கொஞ்சம் ஆக்சசரிஸ்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சு. அதையும் வந்து பார்த்துட்டு எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கவே இதெல்லாமா எடுத்துக்கிட்டு இருப்ப, உங்கள்கிட்ட கடைக்காரங்கள்ட்ட கேட்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால வந்து கொஞ்சம் வீடியோ வந்து ஷேக்கான மாதிரி தான் இருக்கும். அவங்கள எடுக்க சொன்னேன், எடுக்கிறதே கொஞ்சம் யோசித்தாங்க. அதனால் அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் கிளிப்பிங் தான் வந்து எடுத்துருக்கிறேன். இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி தானே, அந்த ஒரு சிஸ்டர் கேட்டதுக்காக தான் இந்த விலாகு. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா வெரைட்டி ஆஃப்ஸ் இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா நிறையா கலெக்ஷன்ஸ்லாம் நல்லாயிருக்கும். அதனால வந்து நமக்கும் கொஞ்சம் தேவையான திங்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்து பார்த்தாச்சு. மேக்ஸிமம் இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு தான் நிறையா வெரைட்டி ஆஃப்ஸ் கலெக்ஷன்லாம் எல்லாமே வச்சுருப்பாங்க. எல்லாமே இந்த ஒரே கடையில் வந்து நம்ம வாங்கிடலாம். கடை கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் கலெக்ஷன்லாம் நல்லா நிறையா வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சன் கிளாஸஸ்லாம் நல்லா சூப்பர் சூப்பர் மாடலெல்லாம் இருந்தது. ஃபார்ட்டி நைன் ருபீஸ். இந்த சின்ன குட்டீஸ்லாம் போடுவாங்கல்ல, எல்லாம் இந்த தோசிஸ் வேட்டிஸ் கட்டியிருப்பாங்க, அதுக்கு செட்டாக போடுற மாதிரி சன் கிளாஸஸ்லாம் நிறையா இருந்தது. அப்புறம் இந்த சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாச்சூஸ்லாம் சூப்பராக இருந்தது. எனக்கு அது அப்படியே பார்த்ததோட அந்த அப்துல் கலாம் ஐயா அந்த ஸ்டாச்சூஸ் வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக கண்ணை கவர்ந்த மாதிரி இருந்தது. அதையும் பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு கேட்டேன். ஒன்று பார்க்குறதோட அவ்வளோதான். நம்ம எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எது தேவையோ அதை மட்டும் தான் நான் வந்து மேக்ஸிமம் எடுக்கிறது. ரொம்ப பிடிச்சி போய் ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சேன்னா வாங்கிடுவோம். மற்றபடி இந்த மேலோட்டமாக வந்து பார்க்குறதோட சரி, கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொட்டி சூப்பராக இருந்தது. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் போடுற மாதிரி. நம்ம வந்து வாட்டர் பாட்டில் வாங்க போயிருந்தோம் இல்லையா, அந்த செகண்ட் ஃப்ளோரில் தான் இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் போய் வாட்டர் பாட்டில் வந்து எடுத்திருந்தேன். அந்த அந்த லூப் வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகலை. அப்புறம் வந்து அங்கே உள்ள சிஸ்டர்கிட்ட சொல்லி தான் வந்து கரெக்ஷன் பண்ணி வாங்கியிருந்தேன். வாட்டர் பாட்டில் சில்வர் பாட்டில் தான் வந்து எடுத்திருந்தேன். அப்புறம் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேட் ஐஸ் ஐட்டம்ஸ், இந்த கண்ணாடி கிளாஸஸ்லாம் சூப்பராக எல்லாமே வச்சுருந்தாங்க. காசு மட்டும் நம்மக்கிட்ட இருந்தால் போதும், எல்லாமே வாங்கிடலாம். அந்த மாதிரி இப்போல்லாம் இப்போ உள்ள சூழ்நிலைகள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே இந்த கடையில் வந்து அவ்வளோ ஒரு திங்ஸ்லாம் நல்லா இருந்தது. பார்க்க பார்க்க நமக்கு ஆசையாக இருந்தது, எதடா எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிக்கே வந்து யோசிக்க தோணுது. நம்ம ஒன்லி பார்க்குறதோட அவ்வளோதான், ஏதாவது தேவைன்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன கலெக்ஷன் இருக்குது, ரொம்ப நாளாச்சு இல்லையா வெளியில் வந்து அப்படியே பார்த்துட்டு. அப்புறம் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா பிளேட் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, குட்டீஸ்க்கு வந்து சாப்பிட்ற மாதிரி நல்லா இருந்தது. அந்த பிளேட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சைடிஷாக ஏதாவது வச்சுட்டு மெயின் அந்த சாப்பாடு போட்டு அந்த கலர்ஃபுல்லாக இது சாப்பிடும்போது அவங்களுக்கு கொஞ்சம் அதில் வச்சு சாப்பிட விரும்புவாங்க இல்லையா, அதனால இந்த மாதிரி டிசைன்லாம் போட்டிருக்காங்க. கிளாஸ் ஐட்டம்ஸுமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அந்த சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மேட்டு வந்து போட்டு ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க எல்லாருமே. டோர் மேட்ஸ்லாம் ஐட்டம்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா இருந்தது. இங்கிட்டலாம் பக்கெட்ஸ் ஐட்டம் தான் எல்லாமே ஃபுல்லுமே இருந்தது. பார்க்க ரொம்ப ஒரு புது புது மாடல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அப்படியே என்டர்டெயின்மெண்ட்டாக வந்து பார்த்து முடிச்சுட்டு நமக்கு தேவையான பொருட்கள் என்னமோ அதெல்லாம் வாங்கி கவர் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. நீங்கள் வந்து வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷாப்பிங்லாம் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து மேக்ஸிமம் எனக்கு எல்லா பொருட்களுமே நான் வாங்க மாட்டேன். நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் வாங்கிட்டு வந்து வந்துடுறது. காசு இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கடைக்கு போனோம்னா வந்து இதை மட்டும் வாங்கணும்னு பிளான் பண்ணிக்கிறது மேக்ஸிமம் பார்க்குறதோட சரி தான். அந்த மாதிரி தான் நான் ஷாப்பிங் பண்ணுவேன். வீடியோ விளாக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு வீடியோ விளாகில் பார்க்கலாம். என்னுடைய வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.